வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் பதினைந்து. ஆத்ரேயன் வெளிநாட்டுக்கு கிளம்பிச் சென்று விட்டான். வழக்கம் போல் பைரவிக்கு நாட்கள் நகர ஆரம்பித்திருந்தது. பத்து நாட்கள் என்பது சாதாரணமாக கண்ணை மூடி திறப்பதற்குள் ஓடிவிடும்தான். ஆனால் காதலில் கரைந்து பசலை நோயில் இடைமெலிந்து வாடுபவர்களுக்கு அந்த பத்து நாள் என்பது பத்து யுகம் அல்லவா? ஆத்ரேயனுக்கும் பைரவிக்கும் அப்படித்தான் இருந்தது. இடையில் ஃபோன் செய்து பேசக்கூட அவனுக்கு நேரம் கிடைக்கவில்லை. பைரவியும் படிப்பில் கவனமாகிவிட நாட்கள் நகர்ந்தது. அன்று காலை வெள்ளை நிற முத்துக்கள் பதித்த டிசைனர் புடவையை கையில் வைத்து பார்த்து கொண்டிருந்தாள் பைரவி. அன்று கல்லூரியில் கல்ச்சுரல் விழா நடக்கவிருந்தது. தோழிகள் அனைவரும் பேசி வைத்துக்கொண்டு புடவை கட்டி வர தீர்மானித்திருந்தனர். குளித்துவிட்டு அலமாரியை திறந்தவளுக்கு இந்த வெள்ளை நிற புடவை கண்ணில் பட்டது. இதை அவளுக்கு வாங்கி கொடுத்தவன் அவனது கண்ணாளன்தான். ஒருமுறை வெளியே சென்றிருந்த போது ஒரு கடையில் ஷோகேஸில் பொம்மைக்கு அணிவித்திருந்த இந்த புடவையை கண்டுவிட்டு ஆர்வம் மின்ன நின்றுவிட்டாள் பைரவி. அதை கவனித்தவன் அவள் கேட்காமலேயே அதை அவளுக்கு வாங்கி கொடுத்து விட்டான். அதிகப்படியான புடவையின் விலையைக் கண்டு அவள் மறுக்க, பைரவி, நான் வாங்கி கொடுக்கும்போது மறுக்கிறது என்ன பழக்கம்? சிறு அதட்டலுடன் அவள் கையில் திணித்திருந்தான். இப்பொழுதும் அவளுக்கு நினைவிருக்கிறது. புடவையை பில் கட்டி வாங்கிவிட்டு காரில் ஏறும்போது சீட் பெல்ட்டை அணிந்து கொண்டிருந்தவன் அவள் புறம் சரிந்து முணுமுணுத்தான். நம்ம கல்யாணத்துக்கு பிறகு இந்த புடவையை கட்டு, அதுக்கு முன்னாடி கட்டி மாமனை டெம்ப் பண்ணி விட்டுடாதே. கண் சிமிட்டி அவன் கூறியபோது அவள் கன்னம் சிவந்து மறுபுறம் திரும்பிக் கொண்டாள். அனைத்தும் நினைவிற்கு வர, சரி, அதுதான் அவர் ஃபாரின்ல தானே இருக்கிறாரு, இன்னைக்கொன்னும் காலேஜ்க்கு கட்டிட்டு போவோம் மனதிற்குள் எண்ணியபடி புடவையை கட்ட ஆரம்பித்தாள். கிளம்பி வெளியே வந்து தனக்கான டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டிவிட்டு கிளம்பினாள். அவளது அத்தை பக்கத்து வீட்டு பெண்களுடன் சேர்ந்து திருப்பதி, ராமேஸ்வரம் என்று கோவில் சுற்றுலா சென்றிருந்தார். வருவதற்கு எப்படியும் இன்னும் நான்கு நாட்கள் ஆகும். டாக்ஸி பிடித்து கல்லூரியில் வந்து இறங்கிய போது இவளை பார்த்துவிட்டு தோழிகள் கூட்டம் ஆர்ப்பரித்தது. வாவ், செம்ம அழகா இருக்கேடி! தோழிகளின் புகழ்ச்சியில் கூச்சம் எட்டி பார்த்தது. மாலைக்கு மேல்தான் விழா ஆரம்பிக்கும் என்பதால் காலையிலிருந்து அனைத்து பாட வேலைகளுக்கும் ஆசிரியர்கள் வந்துவிட்டார்கள். அப்பொழுது ஆத்ரேயனின் பாடவேலை. அவர்தான் ஊர்ல இல்லையே எண்ணியபடி தோழிகளிடம் வாயாடி கொண்டிருக்க சட்டென்று சலசலப்பு. தன் வேக நடையுடன் கம்பீரமாக உள்ளே நுழைந்தான் ஆத்ரேயன். அவன் வருவான் என்று பைரவியும் எதிர்பார்க்கவில்லை, மாணவர்களும் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. Good morning sir. அனைவரும் எழுந்து நிற்க பைரவியோ வைத்த கண் வாங்காமல் அவனையே பார்த்து கொண்டு ஆவென்று அமர்ந்திருந்தாள். வெள்ளை நிற ஷர்ட்டும் கார்கோஸ் ஜீன்ஸும் அணிந்திருந்தான். முழுக்கை சட்டை முழங்கை வரை ஏற்றி விட்டிருக்கப்பட்டிருக்க புசுபுசுவென வளர்ந்த ரோமங்கள் அடங்கிய இடது கையில் ரோலெக்ஸ் வாட்ச் அணிந்திருந்தான்.
முன்னுச்சி சிகையில் விரல்களை நுழைத்து நெரித்து கொள்ளத் தோன்றியது பைரவிக்கு. மூன்று நாட்கள் ஷேவ் செய்யாத மெலிதான ரோமங்கள் வளர்ந்த தாடி வேறு கழுத்தோரம் அவள் உணர்ந்த குறுகுறுப்பை நினைவுபடுத்த எழுந்திருக்க தோன்றாமல் அமர்ந்திருந்தவள் பக்கத்தில் இருக்கும் தோழி கையை சுரண்டவும் நினைவுலகத்திற்கு வந்தவளாய் குட் மார்னிங் சார் என்று தட்டு தடுமாறியபடி எழுந்தாள். இவள் எழுந்த நேரம் அனைவரும் அமர்ந்திருக்க இவள் குரல் மட்டும் தனியாய் ஒலித்தது. மற்ற மாணவர்கள் அனைவரும் கலீரென்று சிரித்துவிட அழுத்தமான ஆத்ரேயனின் பார்வை பைரவியின் மேல் படிந்தது. நொடி நேரத்திற்கும் குறைவாய் அவன் கண்கள் சுருங்கி விரிய மின்னல் மின்னும் நேரத்தில் அவன் முகத்தில் ரசனை வந்து போனது. முழுதாக பத்து நாட்களுக்கு பிறகு தன்னவளை காண்கிறான். அதுவும் தன்னை பித்தம் கொள்ளச் செய்யும் புடவையில். ஓ காட், இவள் என்னை ஒரு வழியாக்காம விடமாட்டாள் போலவே. கன நேரத்தில் அவனது பார்வை அவளை தலையிலிருந்து பாதம் வரை அளவிட்டு விலக கரமோ உயர்ந்து தன் இடது புருவத்தை நிமிடிக் கொண்டது. உட்கார் என்பதாய் சைகை செய்தவன் அதற்கு பிறகு அவள் பக்கம் திரும்பவே இல்லை. காரியமே கண்ணாய் பாடம் நடத்தி கொண்டிருந்தான். பாடவேளை முடிந்து வெளியேறும் போது கூட அவன் அவளை பார்க்கவில்லை. ஒரு பார்வை பார்த்தால்தான் என்னவாம், அவளுக்குத்தான் ஒரு மாதிரியாகிவிட்டது. ஆதவன் அந்தியில் சாய்ந்து மாலை வர மாணவர்களுக்கான கல்ச்சுரல் விழா இனிதே தொடங்கியது. இளமை கொஞ்சும் மாணவர்கள் பட்டாளம் ஆட்டத்திற்கும் பாட்டத்திற்கும் கேட்கவா வேண்டும், கொண்டாடி தீர்த்து விட்டார்கள். விழா முடிய இரவு எட்டு மணி ஆகிவிட்டது. தோழிகளிடம் விடைபெற்று அவசர அவசரமாக பேருந்து நிறுத்தத்திற்கு ஓடினாள் பைரவி. மழை வரும் போலவே நினைத்து கொண்டிருக்கும் போதே மழை கொட்ட ஆரம்பித்தது. அங்கும் இங்கும் ஓடிய மக்கள் ஒதுங்க இடம் தேடி விரைய நிழற்குடையை தேடி ஓடுவதற்குள்ளேயே முழுவதுமாக நனைந்து விட்டாள் Bhairavi. Oh God, white sari வேற. மழையில் நனைந்த உடை அங்கவளைவுகளை காட்டி கொடுத்து விடுமோ என்ற சங்கடத்துடன் அவள் நின்று கொண்டிருக்கும் போதுதான் அந்த வெள்ளை நிற உயர் ரக கார் கப்பல் போல் வந்து அவள் முன் நின்றது. உள்ளிருந்து ஆத்ரேயன் எட்டி பார்க்க ஷப்பாடா ஒரு நிம்மதி பெருமூச்சுடன் காரின் முன்பக்க கதவை திறந்து ஏறினாள். நல்ல வேளை நீங்க வந்தீங்க, மழை வரவும் பயந்துட்டேன். கையில் இருந்த பையை எட்டி பின்பக்க சீட்டில் வைத்தவள் சிறு கிளிப்பில் அடங்கியிருந்த கூந்தலை விரித்து தட்டிவிட்டாள். ஏசியின் இதமான குளிர் ஏற்கனவே காரில் நிறைந்திருக்க இவள் தலையை சிலுப்பியதில் கார் குழலில் இருந்து தெறித்த நீர்த்திவளைகள் வேறு அருகில் காரோட்டி கொண்டிருந்தவனின் முகத்தில் வந்து தெறித்தது. சில்லென்ற ஸ்பரிசத்தில் அவன் மனமும் நனைந்தது. காரை ஓட்டியபடியே கீழ்கண்ணால் அவளை அளவிட்டான். வெள்ளை நிற டிசைனர் புடவை மழையில் நனைந்திருந்ததால் உடலுடன் ஒட்டி அவள் ஏற்ற இறக்கங்களுடன் சரமாரியாக உறவாடி கொண்டிருந்தது. மழையில் நனைந்ததாலோ என்னவோ காலையில் பார்க்கும்போது புருவ மத்தியை அலங்கரித்திருந்த ஒற்றைக்கல் வெள்ளை பொட்டு இப்பொழுது காணாமல் போகியிருந்தது. மழைநீரில் பளபளத்த இதழ்கள் வேறு அன்று அவன் உணர்ந்த சுவையை நினைவுபடுத்த அவன் உதடுகள் நாவை நீட்டி எச்சில் படுத்தி கொண்டன.
இன்னைக்கு வர்றதா நீங்க சொல்லவே இல்லையே, போன வேலை எப்படி முடிஞ்சுது? அவளுக்கு எந்த சலனமும் இல்லை போலும். இயல்பாய் அவனிடம் உரையாடினாள். ம் குட் அளவாய் பேசினான். இடி மின்னல் என்று மழை பின்னி எடுத்து கொண்டிருக்க சீக்கிரமா இவளை வீட்டில் விட்டுட்டு வந்துடணும் நினைத்து கொண்டவன் காரை செலுத்தினான். பல அடி உயரத்தில் விமானத்தை அசால்ட்டாக செலுத்துபவனுக்கு மழை கொட்டும் நேரத்தில் சாலையில் காரை செலுத்துவது என்பது சற்று கடினமாகத்தான் இருந்தது. அவளும் எதுவும் பேசவில்லை. கார் கண்ணாடியில் பட்டு தெரித்த மழைத்துளிகளை ரசித்தவளாய் அமைதியாகிவிட்டாள். துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என் இதயத்தை இதயத்தை நனைத்து விட்டாய். பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்தி விட்டாய். திடீரென்று பாடல் ஒலித்தது. திரும்பி பார்த்தால் ஆத்ரேயன் தான் இந்த பாடலை முணுமுணுத்து கொண்டிருந்தான். என்ன பாட்டெல்லாம் பாடுறீங்க? அவளுக்கு ஆச்சரியம். ஏன் பாடக்கூடாதா? வசீகரமாய் அவன் புருவம் உயர்த்த அவள் விழிகளை தாழ்த்தி கொண்டாள். கார் அவளது வீட்டின் முன் நின்றது. ஓகே பேபி பாய் அவன் விடை கொடுக்க சாலை எதுவென்றே தெரியாமல் கொட்டும் மழையில் அவனை அனுப்ப அவளுக்கு தயக்கம். மழை நின்ன பிறகு போகலாமே, உள்ளே வாங்க அவள் அழைக்க அவனுக்கு உள்ளே செல்ல விருப்பமில்லை. தயங்கினான். காரை விட்டு இறங்க முயன்றவள் அவன் அப்படியே அமர்ந்திருக்கவும் வாங்க மழை நின்ன பிறகு போகலாம் மீண்டும் வற்புறுத்தவும் அவனுக்கும் அதுவே சரியென்று பட இறங்கி நடந்தான். வீட்டை சாவி கொண்டு இவள் திறக்க உங்க அத்தை இல்லையா அவன் கேள்வி எழுப்பினான். அவங்க கோவில் டூர் போயிருக்காங்க, வர்ற இன்னும் நாலு நாள் ஆகும் இயல்பாய் உரைத்தபடி கதவை திறந்து உள்ளே நுழைய தனி வீட்டில் அவளுடன் தனித்திருக்க வேண்டுமா தயக்கத்துடன் தான் உள்ளே நுழைந்தான். ஹாலில் இருந்த சோபாவில் அவன் அமர்ந்துவிட பையை ஓரமாக வைத்தவள் காஃபி போடட்டுமா என்றாள். முதல்ல போய் புடவையை மாத்திடி. குனிந்து செல்போனை நோண்டிக் கொண்டிருந்தவன் மறந்தும் அவளை நிமிர்ந்து பார்க்கவில்லை. சங்கடத்துடன் அவள் அறைக்குள் நுழைய இப்பொழுது நிமிர்ந்து அவள் பின்னழகை பார்த்தவனின் கண்களில் அப்பட்டமான மயக்கம். அனல் மூச்சுடன் நெற்றியை நீவி விட்டு கொண்டான். சிறிது நேரம் கடந்திருக்கும். ஆ அம்மா! படுக்கையறைக்குள்ளிருந்து பைரவியின் அலறல் ஒலிக்க மொபைலை வீசி எறிந்தவன் பதறிப்போய் உள்ளே ஓடினான். தரையில் விழுந்து கிடந்தாள். ஹே பைரவி, என்னாச்சுமா? பதட்டத்துடன் அவன் ஓடிச் சென்று அவளை அள்ளி படுக்கையில் படுக்க வைத்தான். ஈரத்தரை வழுக்கி விட்டுடுச்சு. ஆ கால் ரொம்பவும் வலிக்குது ரேயன். பல்லை கடித்துக்கொண்டு வலியை பொறுக்க முயன்றதில் அவள் முகமே சிவந்து விட்டது. வெயிட் வெயிட், நான் பார்க்கிறேன். முழங்கால் வரை ஆடையை உயர்த்தி அவன் சோதிக்க கணுக்காலில் பிசகு ஏற்பட்டிருந்தது. ஏதாவது பெயின் கில்லர் ஸ்ப்ரே இருக்குதா? ம், அந்த டேபிளில் இருக்கும். அவள் சுட்டிக்காட்டிய திசையில் சென்று வலி நிவாரணியை எடுத்து வந்தான். அதை அடித்த பிறகுதான் அவளுக்கு சற்று வலி குறைந்திருந்தது.
இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. தன் அடிபட்ட காலை அப்படியும் இப்படியும் ஆட்டி பார்த்தவளுக்கு வலி குறைந்திருந்தது. பார்த்து வரமாட்டியா? கடிந்தபடியே நிமிர்ந்தவன் அப்பொழுதுதான் கவனித்தான் அவள் அரையும் குறையுமாய் அமர்ந்திருப்பது. புடவையை களைந்தவள் வேறு உடை எடுக்க செல்லும் போதுதான் வழுக்கி விழுந்திருந்தாள். இதில் பாவாடை வேறு முட்டி வரை மேலேறியிருக்க வாழைத்தண்டு போல் நீண்டிருந்த வெண்மை நிற கால்கள் அவன் கண்களுக்கு விருந்தாகியது. அவை மட்டுமா விருந்தாகியது? பார்வையை மெல்ல மெல்ல உயர்த்தியவனின் விழிகள் குழைந்த வயிற்றிலும் அதற்கு மேலேயும் பரவி படர அவளுக்கோ இதயத்தில் அதிர்வு. தான் அமர்ந்திருக்கும் நிலை அவள் மூளையிலும் மின்னி மறைய எட்டி தன்னை மறைக்கக்கூட அருகில் ஒரு ஆடையும் இல்லை. இதில் அவன் பார்வை வேறு அங்குலம் அங்குலமாய் நகர்ந்து அவளுக்குள் பிரளயத்தையே ஏற்படுத்தியது. அவன் பிடியிலிருந்த கால்களை நகர்த்தி கொள்ள முயல அவனது புறங்கையோ மென்மையாய் அவள் பாதத்திலிருந்து வருடிவிட ஆரம்பித்தது. குட்டி குட்டி ரோமங்கள் கூட அவனது தொடுகையில் சிலிர்த்து எழுந்து கொள்ள இதயம் துடிக்கும் சத்தம் அவளுக்கு நன்கு கேட்டது. வருடியவனின் கரம் இன்னும் இன்னும் என முன்னேற சட்டென அவன் கையை இறுக பற்றி கொண்டாள் காரிகை. சஞ்சரித்து கொண்டிருந்த மாய உலகிலிருந்து தொபுக்கடீர் என்று நினைவுலகத்திற்கு குதித்தவன் தன் உணர்வுகளை மறைக்கும் பொருட்டு சிகையை அழுந்த கோதி கொண்டான். மழை மற்றும் இடியின் உபயத்தால் மின்சாரம் தடைப்பட்டுவிட ஜன்னலின் வழியே முழு நிலவின் ஒளி மட்டும் பாய்ந்து கொண்டிருந்தது. மோகினியாய் தன்னை மயக்க பார்த்தவளின் மேலிருந்து பார்வையை விலக்கி கொண்டவன் பட்டென்று எழுந்து விட்டான். ராட்சசி, அழகான ராட்சசி முணுமுணுத்து கொண்டவன் ஏதோ பேயை கண்டது போல் வெளியேறும் போதுதான் அது நடந்தது.